ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உதிரி உதிரியா நல்லா சாஃப்டா உப்புமா எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போறோம். சாதாரண உப்புமா தானங்க அப்படின்னு நினைக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரவைய ஒரு கப்புல அளந்து எடுத்துக்கலாம். நீங்க மெஷரிங் கப் வச்சிருந்தாலோ இல்லைன்னா ஒரு டம்ளரை கூட அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்க அரை கிலோ ஒரு கிலோ அளவுல ரவையை வறுத்து செய்யறதா இருந்தாலும் ஏதாவது ஒரு பாத்திரத்தை மெஷர் பண்றதுக்கு எடுத்துக்கோங்க. கடாயில எண்ணெய் நெய் இதெல்லாம் சேர்க்காம ரவையை மட்டும் சேர்த்து மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். இத மூணுல இருந்து நாலு நிமிஷத்துக்கு விடாம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு கிளறதை ஸ்டாப் பண்ணிட்டாலே கீழே உள்ள ரவை எல்லாம் அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால விடாம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரவை நல்லா வறுபட்டு நல்ல வாசனை வருது. ரவையோட கலரும் மாறல. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். ரவையை வறுத்த உடனே பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் கடாயில அப்படியே விட்டீங்கன்னா கூட ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும். கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். நீங்க கடலை எண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா உப்புமாவோட டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். இதுல ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் முழு உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த கடலை பருப்பையும் முழு உளுந்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உப்புமா சாப்பிடும்போது கடலை பருப்பு உளுந்தம் பருப்போட சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் பாதி வறுபட்டு நல்ல பிரவுன் கலர்ல வந்ததுக்கு அப்புறம் நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்க சின்ன வெங்காயத்துக்கு பதிலா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சிய சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துக்கலாம். உப்புமா செய்யும் போது இஞ்சியை எப்போதுமே மிஸ் பண்ணிடாதீங்க. தேங்காய் எண்ணெயில வதங்கின இஞ்சியோட ஃப்ளேவரும் காரமும் உப்புமாவோட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல அஞ்சு காஞ்ச மிளகாய உடைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்புல ரவையை அளந்து எடுத்தோமோ அதே கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்புக்கும் குறைவான அளவுல சேர்த்தீங்கன்னா உப்புமா சாப்பிடும்போது ஹார்டா இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு கப்புக்கும் அதிகமா சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு கேசரி சாப்பிடுற மாதிரி இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தல, அதனால கொஞ்சமா நான் சேர்த்துக்கிறேன். கடாயில வச்சிருக்கிற தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃப்ளேமை சிம்ல வச்சுக்கிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை இதுல சேர்த்துக்கலாம்.
ரவைய ஒரே இடத்துல தட்டாம ஈக்குவலா இருக்கிற மாதிரி பரவலா தட்டிக்கலாம். ரவை எல்லாத்தையும் தட்டின உடனே அது முக்கால்வாசி தண்ணியை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிடும். ரவையை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் கிளறக்கூடாது. ரவை எல்லா பக்கமும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்ல மூடி வச்சிடணும். ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு இந்த மூடியை எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். பிரியாணிக்கு தம் போட்ட மாதிரி இந்த மூடியை எடுக்காம ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ உப்புமாவுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சிம்பிளான ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜார்ல கொஞ்சமா தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையில தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து தாளிப்பு சேர்த்தா உப்புமாவுக்கு சட்னி ரெடி. இப்போ மூணு நிமிஷம் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணிடலாம். உப்புமா நல்லா கம கமன்னு வாசனையா இருக்கு. இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுங்கிறது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சேர்க்கறதால உப்புமா இன்னும் நல்லா சாஃப்டா நல்லா வாசனையா இருக்கும். உப்புமா நல்லா வெந்ததுக்கு அப்புறம் மொத்தமா கட்டியா இருக்கும். இத கரண்டியை வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கட்டியா இருந்த உப்புமாவை கரண்டி வச்சு அழகா உதிரி உதிரியா வர்ற மாதிரி சூப்பரா உதுத்து விட்டாச்சு. இப்போ இதை திரும்பவும் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பஞ்சு போல சாஃப்டான உதிரி உதிரியான உப்புமாவோ உங்க வீட்லயும் செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.